ஏல மாப்பிள்ளைகளா, நான் தான் உங்கள் nellaiveluசோசியல்மீடியா பேசுகிறேன். இந்த பதிவு யாருக்குன்னா, இந்த பதிவை பேசலாமா வேணாமா எனக்கு தெரியல ஐயா. ஏன்னா நான்லாம் வந்து ஒரு 12ஆம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கேன். ஒரு ஆட்டோ ஓட்டுறேன், ஆட்டோ டிரைவரு. எனக்கு இதை பேசுறதுக்கெல்லாம் எனக்கு தகுதி இருக்கான்னு தெரியல. அதனால் இந்த பதிவை ஃபுல்லாக பாருங்கள், யாரும் தள்ளாமல் பாருங்கள். அப்போ தான் உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி வந்து இப்போ எல்லா செய்தியிலும் அதான் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு பீச்சில், மெரினா பீச்சுன்னு நினைக்கிறேன். அந்த பீச்சில் வந்து ஒரு லேடிஸும் ஒரு ஜென்ஸும் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணியமிக்க தமிழ்நாடு காவல்துறை அதிகாரி ஐயா ஒருத்தர் வந்து விசாரிச்சிருக்காங்க. ஏம்மா நீங்கள் யாரும்மா, 2 பேரும் யார், ஏகையில் உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபான்னு கேட்டிருக்காருங்க. இது ஒரு குத்தமாங்க? காவல்துறைங்கிறவங்க யார்? காவல்துறைங்கிறவங்க நம்ம நண்பன், சரியா? அவங்க கிட்ட போய் நீங்கள் பதிலுக்கு, ஏம்மா நீங்கள் வந்து காவல்துறை அதிகாரிகிட்ட கேட்கீங்களே, நாங்கள் யாராக இருந்தால் நாங்கள் புருஷனாக தான் இருக்கணுமா, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடாதா? வேறு யாராக இருந்துட்டு போகிறோம், உங்களுக்கு என்னங்க, நீங்கள் யாருங்க எங்களை கேட்குன்னு சொல்லி அந்த அம்மா அவர்கிட்ட கேட்காங்க. ஏம்மா காவல்துறை அதிகாரி ஐயா வந்து உங்கள்கிட்ட விசாரிக்காமல் வேறு யாரும்மா விசாரிப்பாங்க? இன்றைக்கி உங்கள் வீட்டில் நகைப்பணம் காணாமல் போயிடுச்சு, உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு, அப்படின்னா யார்கிட்ட போய் நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க? காவல்துறை ஐயாட்ட தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பீங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு அதிகாரியை வந்து இப்படி பேசுகிறோமே, ஏற்று பேசுகிறோமேன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட ஒரு உறுத்தல் இல்லை இல்லையா? தமிழக போலீஸ்லாம் நீங்க என்ன நினச்சிங்க? கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரியே நிறைய பேர் நல்ல மனுஷங்க இருக்காங்க. இன்றைக்கி வந்து உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பி பிரச்சனையாக இருக்கலாம், சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா பங்காளி பிரச்சனையாக இருக்கலாம், எந்த இட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இன்றைக்கி எதுக்கு நம்ம எதுக்கு என்ன நாட்டாம கிட்ட போகாமல் எதுக்கு நம்ம போலீஸ் ஸ்டேஷனை நாடி போகிறோம், எதுக்கு நீதிமன்றத்தை நாடி போகிறோம்? நமக்கு நல்ல ஒரு பதில் கிடைக்கும், கம்ப்ளைண்ட் கொடுத்தா நமக்கு ஆக்ஷன் எடுக்காங்கன்னு சொல்லி தான் போகிறோம், சரியா? அப்படி உங்கள் கூட பிறக்காத ஒரு அண்ணன் தம்பியாக எத்தனை காவல்துறை அதிகாரி ஐயா, எத்தனையோ பேர் நல்ல நல்ல மனுஷங்க ஐயாலாம் நிறைய பேர் இருக்காங்க. நாட்டில் நிறைய தவறுகள் குறைஞ்சிக்கிட்டு இருக்குன்னா அது போலீஸ் அதிகாரி ஐயா அவங்கள பார்த்து தான் நிறைய தவறு நடக்கிறது எல்லாமே வந்து அவங்க தட்டி கேட்க போய் அதை அரெஸ்ட் பண்ணி அவங்க உள்ளே வைக்க போய் தான் நிறைய தவறுகள் இன்றைக்கி நாட்டில் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. குறிப்பாக நீங்கள் சொல்கிறீங்கல்ல அம்மா, உங்களுக்கு தான் இந்த பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை, சரியா? அதுவும் மெரினா பீச்சில் ராத்திரி நேரத்தில் ஒரு பெண் வந்து தனியாக ஒரு ஆண் கூட உட்காந்துருக்கும் போது காவல்துறை ஆகி அவங்க இல்லை, நானாக இருந்தாலும் வந்து சந்தேகத்தில் பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் வரும். சரி நான் பரவாயில்லம்மா, ஒரு குடியாரன் ஒருத்தன், சரியா, ஒரு குடியாரன் ஒருத்தன் குடிச்சு போட்டு உங்ககிட்ட வந்து ஒரு அநாகரிகமாக ஒரு தவறாக நடந்துக்கிட்டா அதுக்கு யார் பொறுப்பாக சொல்லுங்கள்? அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக முடியும். அந்த மாதிரி ஒரு தவறு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த காவல்துறை அதிகாரி ஐயா வந்து உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. யாரும்மா நீங்கள், எதுக்கு உட்காந்துருக்கீங்க, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதெல்லாம் நீங்கள் வந்து தவறாக நினச்சிக்கிட்டு பெருசுப்படுத்திக்கிட்டு கடைசியில் ஒரு நல்ல மனுஷர் அவர் காவல்துறை அதிகாரி, அவரை வந்து இடத்த மாற்ற விட்டீங்களாமா? இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நீங்களே சொல்லுங்கள். அதனால் நண்பர்களே நான் என்ன சொல்கிறேன், அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன்யா, நம்ம இந்த காவல்துறை அதிகாரிகள் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளில் வந்து வண்டி மறிக்கிறாங்க.
பைக்கில் வரவனை மறிக்காங்க. சிலவங்களாம் பார்த்தா குடிச்சிட்டு வந்துட்டு police அதிகாரியும் கூட பார்க்காம ஏற்று ஏற்று பேசுகிறாங்க police அதிகாரி ஐயாவை. அது ஏன் இப்படி பேசுகிறீங்க? உங்கள் நல்லதுக்கு தானே அவங்க மறித்து கேட்குறாங்க. எத்தனையோ வண்டி பைக்கு காரு களவாண்டு போகிறானுவோ காணாமல் போகுது, அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சி கொடுக்காங்க. நீ குடிச்சிட்டு வந்தேன்னா பைக்கிலேருந்து கீழே விழுந்து ஒம்பா பூமியை விட்டு போயிருவேன்னு சொல்லி அவங்க உங்கள்கிட்ட சத்தம் போட்டு ஃபைனை எதுக்கு போடுதாங்க? ஃபைன் எதுக்கு போடுதாங்க ஐயா? நீங்களாம் வந்து திருந்தணும், அடுத்து தப்பு பண்ண மாட்டீங்கன்னு தான். லைசன்ஸ் இல்லை ஃபைனு, ஹெல்மெட் இல்லைனா ஃபைனு, ஃபோன் பேசினா ஃபைனு, சீட்டு பெல்ட்டு போடலைனா ஃபைனு, மது அருந்திட்டு வண்டி ஓட்டினா ஃபைனு, இதெல்லாம் போட்டு உங்களை திருத்ததுக்கு தான் காவல்துறை, கண்ணியமிக்க காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறைன்னு பெருமையாக மார்த்தட்டி சொல்கிறாங்க. உண்மைதாங்க. முன்னாடிலாம் வந்து தவறு நடந்தால் கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் இப்போம்லாம் தமிழ்நாடு police என்றைக்குமே கற்றுதாங்க. இருக்கிறதுலே தமிழ்நாடு police தாங்க நம்பர் 1 இந்த இடத்துல இருக்காங்க தெரியுமா? ஏன் தெரியுமா? தவறு நடந்த 5 நிமிஷத்துலங்க, 5 நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க அவ்வளோ பெரிய நெட்வொர்க்கு, போலீஸுங்கிறவங்க வந்து பெரிய நெட்வொர்க்குன்னு சொல்லி எல்லோரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து நம்ம தமிழக காவல்துறை அதிகாரி ஐயாலாம் வந்து உண்மையாகவே சொல்கிறேன், கடமை கண்ணிய கட்டுப்பாடில் கரெக்டாக இருக்காங்க. சரியா? அவங்கள வந்து யாரும் எதிர்த்து பேசாதீங்க. காவல்துறை வந்து உங்கள் நண்பன் கூட சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம வீட்டு பிரச்சனையை வந்து அவங்க தான் சொல்கிறோம். நண்பன்கிட்ட எப்படி ஒரு பிரச்சனை சொல்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம மாண்புமிகு தமிழ்நாடு police அதிகாரி ஐயாட்ட தான் நம்ம நம்மளோட பிரச்சனை சொல்கிறோம். அதை நமக்கு தீர்த்து வைக்காங்க. சரியா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஊழியம் பண்ணாடாலும் ஓத்திரம் பண்ணாமல் இருங்க. சரியா? இந்த மாதிரி எதிர்த்து பேசாதீங்க. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் அந்த அம்மா அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டால் என்ன தெரிஞ்சு நல்லாயிருக்கும் நண்பர்களே. சரி ரைட் நண்பர்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelusocialmedia YouTube channel subscribe பண்ணி மாண்புமிகு தமிழ்நாடு police துறைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.